Hi friends, welcome back to Nandhu's lifestyle channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் தடை காரணமாக மீன் வரத்து இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் சுவரொட்டி ஈரலும் சுவரொட்டியும் ஆட்டு ஈரலும் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன். ஆட்டுக்கால் பாயா செஞ்சுட்டு சுவரொட்டியை பெப்பர் போட்டு வறுத்துடலான்னு ஒரு ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆட்டுக்கால் செய்கிறேங்க. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக ஆட்டுக்கால் சூப் சாப்பிடணுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட் டைம் ஆட்டுக்கால் ட்ரை பண்ணுறேன். ரெண்டுத்தையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு வாட்டி மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு ஹாட் வாட்டரும் ஊற்றி ஆட்டுக்காலை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன், சுத்தமாக கழுவிட்டேன். அடுத்தது வந்து ஒரு குக்கரில் ஆட்டுக்காலை போட்டு கொஞ்சம் மண் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஆட்டுக்கால் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை பூண்டு, தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சை நசுக்கி போட்டிருக்கிறேன், மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து விசில் விட்டேங்க. பத்து விசில் விட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து விசில் விட்டேன். அது விசில் வரங்காட்டியும் தேங்காய், சோம்பு, மிளகு, ஒரு அஞ்சு ஆறு முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். கசகசா வேணாலும் போட்டு அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு போட்டு நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் பாயா ஒயிட் கலரில் வேணாம், ஒயிட் கலரில் இல்லாமல் நான் வந்து இடியாப்பத்துக்கு இல்லை தோசைக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் மசாலா பொடி சேர்த்து செய்யலான் இருக்கேன். பட்டை, கிராம்பு, லவங்கம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வதக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்குள்ளே மட்டன் வந்து பத்து விசில் வந்துட்டுங்க. கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் நல்லா பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. ஆட்டுக்கால்லேருந்து அந்த கறி தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த அளவுக்கு வெந்து வெந்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து விசில் விட்டேன். கொஞ்சம் சூப்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சூப் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி இதில் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் விட்டேன். மறுபடியும் ஒரு ரெண்டு விசிலு சூப் ரெடி ஆகிட்டு அதில் கொஞ்சம் பெப்பர் சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிட்டேன். சால்ட்டு தான் முன்னாடி போட்டுட்டேன், பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிட்டேன். சூப்பு சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணால் நல்லாவே இருந்துச்சு. இது ரெண்டு விசில் வந்துட்டு மறுபடியும் நல்லா வெந்துட்டு அரைச்சி வச்சு தேங்காய், முந்திரி பருப்பு, மிளகு, சோம்பு போட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டேங்க. சூப்பராக போயிடுச்சு ஆட்டுக்கால் சூப்பு. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டேன். அதுக்குள்ளே தோசையை ரெடி பண்ணிவிடுவோன்னு ரெண்டு தோசையை ஊற்றி ரெடி பண்ணிட்டேன்.
நல்லா கொதிச்சிடுச்சுங்க. மனம் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தோசைக்கு அருமையாக இருந்தது. தோசைங்கிற வாசி நான் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது மட்டன் மசாலா. இல்லைன்னா வெறும் பச்சை தேங்காவோட ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணாலே போதும். இடியாப்பத்துக்கு ஆப்பத்துக்கெலாம் ஒயிட் கலரில் அது ஓகேவாக இருக்கும். எனக்கு தோசைக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொஞ்சம் மசாலாவோட தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் அதில் மசாலா ஆட் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. மட்டன் மசாலா மட்டன் மசாலா போட்டு செமையாக வந்துருந்துச்சு ஆட்டுக்கால் பாயா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.